Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சுந்தர் சி இயக்கத்தில் ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வடிவேலு நடித்திருப்பதால் எதிர்பார்ப்பை எகிர வைத்து விட்டார்கள். லீட் ரோலில் சுந்தர் சி நடித்திருக்கிறார். மற்றும் Catherine Tresa, Vani Bhojan, Vadivelu, Munishkanth, Bugs Bhagavathi Perumal, Mime Gopi, Aruldas, Santhana Bharathi உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். வெங்கட்ராகவன் திரைக்கதை வசனம் எழுதியிருக்கிறார். அரசன்கோட்டையில் உள்ள ஒரு பள்ளி மாணவி காணாமல் போகிறாள். அவரை தேடித்தரச் சொல்லி முதலமைச்சரின் தனிப்பிரிவிற்கு அதே பள்ளியில் ஆசிரியையாக வேலை பார்க்கும் சுஜிதா புகார் அளிக்கிறார். சுஜிதாவாக நடித்திருப்பவர் மெட்ராஸ் கேத்ரின் தெரசா. அந்த ஊரில் கள்ளச்சாராயம், சமூக விரோத செயல்களை செய்யும் மலையரசன் மைம் கோபி மற்றும் அவரது தம்பி கோட்டையரசன் அருள்தாஸ் மீது புகார் தருகிறார். அந்த புகார்களை விசாரிக்க அந்த பள்ளியில் ஆசிரியராக அண்டர் கவர் போலீஸை நியமிக்கிறது டிபார்ட்மெண்ட். மலையரசனின் அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரிக்க அதே பள்ளியில் P E T master Saravanan Sundar C களமிறங்குகிறார். அவருக்கு துணையாக Catherine Tresa, P E T master Singaram Vadivelu, கணக்கு வாத்தியார் பகவதி பெருமாள் ஆகியோர் உதவி செய்கிறார்கள். அவர்களால் வில்லன்களின் கொட்டத்தை அடக்க முடிந்ததா என்பது கதை. ஹீரோவுக்கு உரித்தான எல்லா வேலைகளையும் செய்கிறார் சுந்தர் சி. காமெடிக்காகவே வரையப்பட்ட மீசையுடன் தொப்பையுடன் வடிவேலு படம் ஆரம்பத்திலிருந்து காமெடிக்கு எவ்வளவோ முயற்சி செய்கிறார். இன்டர்வெல் வரை அவர் செய்யும் காமெடியை முறைத்து பார்க்கின்றனர் ஆடியன்ஸ். செகண்ட் ஹாஃபில் வடிவேலுவின் போலீஸ் கெட்டப், பெண் வேடம் எல்லாமே வாய்விட்டு சிரிக்க வைக்கிறது. ஃப்ளாஷ்பேக்கில் வரும் குடும்ப பாங்கான வேடத்தில் வாணி போஜன். பாடல்கள் ஏனோ தானோவென்று இருக்கிறது. இசை சத்யா. இரண்டாம் பாதியில் பார்த்து கொள்ளலாம் என முதல் பாதியை ஏனோ தானோவென்று நகர்த்தி செல்கிறார் டைரக்டர் சுந்தர் சி. இன்டர்வலுக்கு அப்புறம் வர்ற வடிவேலு வேற வகை என்பது போல இரண்டாம் பாதியில் வடிவேலுவை நிறைவாக தந்து வடிவேலு கம்பேக் என்பதற்கு ஏற்றாற் போல படத்தை நிறைவு செய்கிறார் இயக்குனர். கிளாமர் பாடலுக்கு ஒரு நடிகையை ஏன் தேடி பிடிக்க வேண்டும் என்று கேத்ரின் தெரசாவையே அந்த ஐட்டம் சாங்குக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள். லாஜிக் முழுமையாக இல்லாத படமாக இருக்கிறது இந்த கேங்ஸ்டர்ஸ். காமெடியும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லாமல் உருவ கேலி, பாலின கேலி போன்றவைகள், பெண்களை கொச்சைப்படுத்துதல் போன்றவற்றிற்கு படத்தில் குறைவே இல்லை.
வடிவேலுவுக்கு ஏன் அந்த பென்சிலால் வரைந்த மீசை, அதற்கு பதில் சின்ன அரும்பு மீசையை ஒட்டியிருக்கலாமே என்று நினைக்க தோணுது. இடையில் காணாமல் போயிருந்த கேத்ரின் தெரசா மீண்டும் வந்திருக்கிறார். ஆனால் அடுத்தடுத்த படங்கள் அவரை தேடி வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மதகஜ ராஜா தந்த மாபெரும் வெற்றியை சுவைத்த சுந்தர்சி அடி அடி என்று அடித்து நகர்த்தி வெளியே வந்திருக்கும் படம் கேங்கர்ஸ். படம் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, முதல் பாதி மொக்கை, இரண்டாம் பாதி சக்கை. ஆனாலும் படம் ஹிட். காரணம் சுந்தர்சியின் ஃபார்முலா தான். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.